புதுக்கோட்டை புத்தக விழா நிகழ்வில் வாழ்நாள் சாதனையாளர் விருதுகளை பெற்று அமர்ந்திருக்கின்ற ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்களாக இருந்தாலும், ஐயா செம்பை மணவாளன் அவர்களாக இருந்தாலும், ஐயா ராஜா முகமது அவர்களாக இருந்தாலும், ஐயா ராஜேந்திரனாக இருந்தாலும், ஐயா உமாபதியாக இருந்தாலும், இங்கே நம்முடைய அண்ணன் செல்லப்பாண்டியன் அவர்கள் பெருமையோடு எடுத்து சொன்னார்களே, என்னுடைய தாத்தா anbil அவர்கள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக இருந்த பொழுது ஒரு கிளை கழகத்தினுடைய செயலாளராக இருந்து இயக்கத்தை வளர்க்கின்ற அதே வேளையில் பகுத்தறிவு சிந்தனைகளை இயக்க தோழர்களுக்கு விதைத்திருக்கின்ற ஐயா மதிவாணன் அவர்களாக இருந்தாலும், இவர்களெல்லாம் வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெற்றது அவர்களுக்கான பெருமை என்றாலும், அதை என்னுடைய திருக்கரங்களால் வழங்கியதன் மூலம் அதற்கான பெருமையை நானே எனக்கு தேடிக்கொண்டேன் என்று சொல்வதுதான் அது சால பொருத்தமாக இருக்கும். ஆக அப்படிப்பட்ட மண்ணின் மைந்தர்களுக்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். மேடையிலே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மெய்யநாதன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் முத்துராஜா அவர்களே, வழக்கறிஞர் அண்ணன் செல்லப்பாண்டியன் அவர்களே, மாவட்டத்தினுடைய உயர்திரு ஆட்சித்தலைவர் அவர்களே, எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற சிஓ DO உள்ளிட்ட எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற நகரமன்றத்தினுடைய துணைத் தலைவர்களே, நகரமன்றத்தினுடைய உறுப்பினர்களே, என்னுடைய பாசத்திற்குரிய அண்ணன் கவிஞர் கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும், குறிப்பாக இந்த நிகழ்வில் நான் கலந்து கொள்வதற்கு காரணமாக இருக்கின்ற தங்கமூர்த்தி சார், அன்பு சகோதரர் சிகரம் சதீஷ் உள்ளிட்ட பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கெல்லாம் முதலில் என்னுடைய வணக்கங்களை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
தொடர்ந்து நான் மாநில இளைஞருடைய துணை செயலாளராக இருந்த பொழுதும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு எதிர்க்கட்சியை சார்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுதும், பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் எனக்கு வழங்கியிருக்கின்ற பொறுப்பாக பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகும் பல முறை நான் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கென்று அரசியல் நிகழ்வாகவும் பல்வேறு நிகழ்வுக்காக நான் வந்தது வழக்கம். ஆக அப்படி வருகின்ற பொழுதெல்லாம் இங்கே இருக்கின்ற இயக்க தோழர்களோடு இயக்க நிகழ்ச்சியோடு கலந்து கொண்டேன் என்று சொன்னாலும், முதன் முதலாக ஒரு புத்தக திருவிழாவில் கலந்து கொள்ளுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு என்னுடைய நன்றியை செலுத்த நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தங்கமூர்த்தி சார் பேசும்பொழுது தவறுதலாக சொல்லிவிட்டார், பொறுப்பு அமைச்சராகத்தான் நான் தஞ்சையில் இருக்கின்றேன், தஞ்சை மாவட்டத்தினுடைய மைந்தர் என்கின்ற வகையில் அவர் பேசினார். தஞ்சை மாவட்டம் என்பது அது எங்களுடைய மாமனார் ஊர். கொஞ்சம் மாப்பிள்ளை செருக்கோடு இருப்பேன் அங்கே இருக்கும்போது. புதுக்கோட்டை என்று வரும்பொழுது இது எனக்கு சொந்த வீடு மாதிரி. இங்கே இங்கே வந்தால் புதுக்கோட்டை மாவட்டத்துடைய புதல்வனாக என்ன பொறுப்போடு இருக்க வேண்டுமோ, கடமையோடு இருக்க வேண்டுமோ அப்படி நான் இருக்க வேண்டும். ஆக அந்த வகையில தான் இன்றைக்கு இந்த நிகழ்வில் நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். உள்ளே நுழைந்து இங்கே இருக்கின்ற இந்த புத்தகங்கள்லாம் பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு பிரமிப்பாகவும் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருந்தது. இந்த பத்து நாட்கள் மட்டும் இது புதுக்கோட்டை புதுக்கோட்டையாக இல்லை, இது புத்தக கோட்டையாக இருக்கிறது என்பதற்கு சாட்சியாக இங்கே பல ஸ்டால்கள், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லுகின்ற எழுத்தாளர்கள், குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள் அவரை இயக்கியது எது என்று சொன்னால் அவர் படித்த புத்தகமாக இருக்கலாம், ஆனால் நம்மை போன்றவர்களெல்லாம் இயக்கியது அவருடைய எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் தான். ஆக அந்த வகையில தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இது போன்ற புத்தக கண்காட்சி வெறும் சென்னை மாவட்டத்தில் மட்டும் நடந்தால் பத்தாது, ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இது போன்ற புத்தக கண்காட்சி நாம் நடத்திட வேண்டும் என்று சொல்லி அதற்கென்று தனியாக இன்றைக்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார். குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடைபெறுகின்ற இந்த பத்து நாட்கள் நடைபெறுகின்ற இந்த புத்தக காட்சிக்கு மட்டும் ஏறத்தாழ எங்களுடைய பள்ளி கல்வித்துறை சார்பாக இருபது லட்சம் ரூபாயை நாங்கள் ஒதுக்கீடு செய்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, புத்தகம் வாசிப்பு பழக்கம் என்பது எவ்வளவு அவசியம் என்பதை உணர்ந்த ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம்.
இங்கே அவர்கள் பேசியது போல நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக நம்முடைய தமிழ் இனத்திற்கே பெருமை தேடித் தருகின்ற அளவிற்கு மதுரையில் எழுப்பப்பட்டிருக்கின்ற kalaignar நூற்றாண்டு நூலகம் என்கின்ற அந்த நூலகத்தை இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் எழுப்பியிருக்கின்றார். ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக அங்கே நடந்த ஒரு நிகழ்வுக்காக நான் நேரடியாக சென்றிருந்தேன். ஏறத்தாழ அது அந்த நூலகம் திறக்கப்பட்டு இருபது நாட்களில் மட்டும் எழுபதாயிரம் பேர்கள் அங்கே வந்து அதை சென்று பார்வையிட்டு சென்றிருக்கின்றார்கள் என்று சொல்லும் பொழுது ஒரு திட்டத்தினுடைய வெற்றி என்பது அதில் அடங்கியிருக்கின்றது. அந்த எழுபதாயிரம் பேரில் எத்தனை பேர் வேடிக்கை பார்க்க வந்திருப்பார்கள், அல்லது எத்தனை பேர் நேரத்தை மட்டும் செலவிட்டு விட்டு பாற்று பார்வையிட்டு விட்டு சென்று விட்டிருக்கார்கள் என்பதையெல்லாம் கடந்து இது போன்ற பழக்க வழக்கங்களை நாம் கொண்டு வரும் பொழுது, அவர்களை அந்த கட்டிடத்தில் உள்குள்ளாரை நாம் ஈர்க்கும் பொழுது வருகின்ற ஆயிரம் பேரில் எப்படியும் ஒரு இருநூறு பேருக்களாவது ஏதாவது ஒரு புத்தகத்தை வாசிக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் தோன்றும். ஆக அப்படி ஒரு அறிவு சார்ந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நம் நாட்டை சார்ந்திருக்கின்ற, தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற எழுத்தாளர்கள், கவிஞர்கள், கல்வியாளர்கள் இவர்களை நாம் உற்சாகப்படுத்த வேண்டும், இவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற புத்தக கண்காட்சி அந்தந்த மாவட்டத்தில் நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். வெறும் புத்தக காட்சி மட்டும், புத்தக திருவிழா மட்டும் நடத்தினால் பத்தாது. அது ஒரு இலக்கிய விழாவாகவும், ஏன் இப்பொழுது நடந்து முடிந்த கூட்டத்தொடரில் கூட வெறும் இலக்கிய விழா மட்டும் பத்தாது, இளைஞர் இலக்கிய விழா என்கின்ற வகையிலே அதையும் நாம் நடத்த வேண்டும் என்கின்ற அந்த அறிவிப்போடு இன்றைக்கு tamilnadu முழுவதும் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக இதை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த வகையில் எனக்கு மிகவும் நெருக்கமான செய்தியாக நான் பார்த்தது புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையை சார்ந்திருக்கின்ற கவிஞர் சுகுணா என்கின்ற அந்த தசை நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் கவிஞர், பத்தாண்டுகளாக தான் இருந்த இடத்தை விட்டு நகர முடியாத ஒரு கவிஞர். அந்த எழுத்தாளரை இந்த புத்தக கண்காட்சியை பார்வையிடுவதற்காக சிரமம் மேற்கொண்டு அவர்களை இங்கே அழைத்து வந்து இந்த புத்தக கண்காட்சியை பார்வையிட செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் துறையின் சார்பாக என்னுடைய நன்றியை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். புத்தக திருவிழா என்று வரும் பொழுது பொதுமக்களையும் மாணவர்களையும் புத்தகங்களோடு இணைக்கின்ற ஒரு விழாவாக நான் அதை பார்க்கின்றேன்.
ஆக புத்தக வாசிப்பு என்று வரும் பொழுது அது உடல்நிலையாக இருந்தாலும் சரி, வயதாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் கடந்து இருக்கிறது தான் புத்தகம், புத்தகம் வாசிப்பு என்கிற அந்த பழக்கங்கள். ஆக அதை இன்றைக்கு செய்து காட்டி கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற, குறிப்பாக இந்த புத்தக திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும், அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கின்ற நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய பொதுமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்வது அது பொருத்தமாக இருக்கும் என்று இந்த மேடையை நான் பயன்படுத்துகின்றேன். ஆக இப்படி தொடர்ந்து இங்கே வருகை தருகின்ற நீங்கள் இன்றைக்கு ஒரு பார்வையாளராக வரலாம், அல்லது இரண்டு மூன்று புத்தகங்களை புரட்டி படிக்கின்ற பழக்கம் உள்ளவர்களாக இருக்கலாம். ஆனால் வருங்காலத்தில், எதிர்காலத்தில் நீங்களும் ஒரு நல்ல எழுத்தாளராக, ஒரு நல்ல கவிஞராக வர வேண்டும். உங்களுடைய புத்தகங்களும் இங்கே இடம்பெறுகின்ற அளவிற்கு உங்களுடைய திறமைகளை நீங்கள் வளர்த்துக் கொள்கின்ற உறுதியேற்கின்ற ஒரு நிகழ்வாகவும் இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்வை நீங்கள் பார்க்க வேண்டும். தொடர்ந்து இன்றைக்கு எல்லோரும் பேசியது போல, ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் எனக்கு சால்வை வேண்டாம், எனக்கு பூங்கொத்து வேண்டாம், அதற்கு பதிலாக எனக்கு புத்தகங்களை வழங்குங்கள் என்று சொன்னவர் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக அதை பறைசாற்றும் விதமாகத்தான் நான் இந்த நிகழ்வுக்கு உள்ளே நுழைந்த பொழுது புத்தகங்களாலே செய்த ஒரு மாலையை நம்முடைய அன்பு சகோதரர் நம்முடைய தங்கமூர்த்தி சார் எனக்கு அணிவித்த பொழுது உள்ளபடியே நான் பெருமைப்பட்டேன். ஆக அந்த பழக்கத்தை முதலில் நாம் இங்கே வருகை தந்திருக்கின்ற நாம் அதை பின்பற்றுகின்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றவுடன் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு வந்த பரிசாக இருக்கின்ற ஏறத்தாழ ஒரு ஆயிரத்தி ஐநூறு புத்தகங்களை பொது நூலகங்களுக்கென்று அதை வழங்கினார்கள். அந்த பொது நூலகங்களுக்கென்று வழங்கிய அந்த பரிசு புத்தகங்கள் அவர் எங்களுக்கு இட்ட கட்டளை என்பது, இதில் எந்த புத்தகமும் அரசியல் கலந்த புத்தகமாக இருக்கக்கூடாது, பொதுவான புத்தகமாக இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டவர் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு இரண்டாம் கட்டமாக கல்வி வளர்ச்சி நாளாக இருக்கின்ற நம்முடைய ஐயா பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளை காலை சென்னையிலே ஒரு பள்ளிக்கூடத்திலே நாங்கள் கலந்து கொண்டு அதை கொண்டாடிய பொழுது அதே மேடையிலே ஏறத்தாழ ஏழாயிரத்தி ஐநூறு புத்தகங்களை வழங்கியவர் தான் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக அந்த விதத்திலே முதலமைச்சர் அவர்கள் இது போன்ற புத்தகங்களுக்கும் வாசிப்பு இயக்கத்தை உருவாக்க வேண்டும் என்ற வகையிலே அந்த திட்டத்தையும் இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஆக அந்த வகையிலே இன்றைக்கு நாளையோடு இந்த புத்தக காட்சி திருவிழா நிறைவடைகிறது என்று சொன்னாலும் அதற்கு முந்தைய நாள் நான் சொன்னது போல இந்த வாழ்நாள் விருது வழங்குகின்ற அந்த விழாவில் கலந்து கொள்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கியிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற மக்கள் நல்ல விதத்தில் இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் இது போன்ற புத்தக திருவிழாவை நடத்த இருக்கின்றோம் என்கின்ற அந்த மகிழ்ச்சிகரமான செய்தியையும் தெரிவிக்கின்றேன். ஆக வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் துறையின் அமைச்சர் என்கின்ற முறையில் மீண்டும் ஒரு முறை நான் வருக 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 என்று வரவேற்று இந்த நல்ல வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.